அப்படி 1966வது ஆண்டுல MS Subbulakshmi அம்மா யுஎன்ஓடைய 50வது ஆண்டு விழாவில் கலந்துக்கும் பொழுது, இப்படி கலந்துக்கிறதுக்கு எனக்கு வந்து வருகைக்கான இன்விடேஷன் வந்திருக்கு அப்படிங்கிறத மகாபெரிவார்கிட்ட போய் சொன்ன உடனே அவர் இந்த பாடலை எழுதி கொடுத்து அந்த பாடலை அவங்க போய் அங்கே அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடியவங்க பல்வேறு நாட்டிலிருந்து வந்தவங்களா இருக்கும் பொழுது இந்த பாடலுடைய பொருளை அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த பொருளை அவங்க வாங்கி படிச்சுட்டு நிறைய பேர் நெகிழ்ந்து போயிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த பாடலை அறிமுகம் செய்யும் பொழுது இந்த பாடலை அது மூலமாக தான் நானே அறிமுகமானேன்னு சொல்லணும். இந்த பாடல் இப்படி இருக்கு, இந்த சூழல்ல பாடினதுனாலும் நான் இந்த ஒரு பயிற்சி எடுத்தது கிடையாது. ஆனா இதுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இதனுடைய பொருள் புரியணும் அப்படின்னு எப்படி யுஎன்ஓல அட்டன் பண்ணும் பொழுது அந்த பொருள் புரிஞ்சு அவங்க அதை வந்து பார்த்து வியந்து அம்மாவை பாராட்டினாங்களோ அந்த மாதிரி இந்த பொருள் புரியணுங்கிறதுனால அந்த ஒரு பாடல் வரி அதுல அமைந்திருக்கக்கூடியது சமஸ்கிருதத்துல அமைஞ்சிருந்து அப்படின்னா அதனுடைய பொருளை அப்படியே தமிழ் படுத்தி எழுதியிருக்கிறதாக கோபாலகிருஷ்ண தேசிகர் அப்படிங்கிறவர் தமிழ் படுத்தி எழுதியிருக்கிற அந்த வரைமுறையை உங்களுக்கு தமிழ் பாடலோட சொல்றது மூலமா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. மைத்ரீம் பஜத அகில விஜேத்ரீம். மைத்ரீம் பஜத அகில விஜேத்ரீம் நட்பினை விதைப்போம் இதயங்கள் வெல்வோம். நட்பினை விதைப்போம் இதயங்கள் வெல்வோம். மைத்ரீம் பஜத அகில விஜேத்ரீம் நட்பினை விதைப்போம் இதயங்கள் வெல்வோம். ātmavadeva parānapi paśyata பிறரையும் எம்போல் பார்ப்போம் பழகுவோம். ātmavadeva parānapi paśyata பிறரையும் எம்போல் பார்ப்போம் பழகுவோம். yuddhaṃ tyajata spardhāṃ tyajata போரை தவிர்த்து போட்டியை விலக்கி tyajata pareṣu akramam ākramaṇam சூத்திரம் ஒழித்து களவினை களைவோம். tyajata pareṣu akramam ākramaṇam. ஆத்திரம் ஒழித்து களவினை களைவோம். மைத்ரீம் பஜத அகில விஜேத்ரீம். நட்பினை விதைப்போம், இதயங்கள் வெல்வோம். jananī pṛthivī kāmadughā(ā)ste. இயற்கை அன்னை நம் தேவையை தீர்ப்பாள். janako devaḥ sakaladayāluḥ. இறைவன் அவனோ கருணையே வடிவாம். dāmyata tyajata dayadhvaṃ janatāḥ. அடக்கம் கொடையும் அன்பும் மக்களே. śreyo bhūyāt sakalajanānām. அனைவர்க்கும் அமைதி கிடைத்திடச் செய்யும். śreyo bhūyāt sakalajanānām. அனைவர்க்கும் அமைதி கிடைத்திடச் செய்யும். śreyo bhūyāt sakalajanānām. நட்பினை விதைப்போம், இதயங்கள் வெல்வோம். மைத்ரீ பஜத அகில விஜேத்ரீ.